அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா செப்டம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். சூரிய பகவானானவர் மாதம் ஆரம்பிக்கும் போதுல சிம்மத்திலையும் செப்டம்பர் பதினஞ்சாம் தேதிக்கு பின், இன்னும் சொல்ல போனா பதினஞ்சாம் தேதி சாயங்காலம் ஆறு மணிக்கு மேல கன்னி வீட்டுக்கு பயிற்சி ஆகிறார். அதே சிம்மத்துல சுக்கிர பகவான் இருக்கிற சாரி புதன் பகவான் இருக்கார். செப்டம்பர் பன்னெண்டுக்கு அப்புறம் புதன் பகவானானவர் கன்னி வீட்டுக்கு மாறுறார். சிம்மத்திலே கேது பகவான் இருக்கார். செவ்வாய் பகவானானவர் கன்னி வீட்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் செப்டம்பர் எட்டாம் தேதிக்கு அப்புறம் துலாத்துக்கு பயிற்சி ஆகிறார். அதே சுக்கிர பகவான் கடக ராசியில இருக்கார். இந்த கடக ராசியில இருக்கிற சுக்கிர பகவானான செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு பின் சிம்மத்துக்கு வரார். மற்றபடி சனி பகவானும் குரு பகவானும் அதே மிதுன வீட்டிலும் க மீன வீட்டிலும் இருக்காங்க. அவர் மாற்றம் இல்லை. அதே மாதிரி ராகு பகவானும் கும்ப வீட்டுல இருக்காங்க. சந்திரனானவர் எல்லா இடங்களிலும் சஞ்சாரம் செய்யப்படுகிறார். சோ இதுதான் இந்த கிரக காலகட்டங்கள் இருக்கும் நிலையும், இந்த மாசத்துல எந்தெந்த இடத்துல மாறப்போகுது அப்படிங்கிற நிலையும். இந்த காலகட்டத்துல எந்த மாற்றங்களால பொதுவான தகவல்னு என்னென்ன மாற்றம் நடக்க போகுதுன்னா, தொழிலதிபர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம். தொழில் துறையில இருக்கிறவங்களுக்கு, வேணா சிம்மம் வரப்போற சிம்மத்துல இருக்கிற சூரிய பகவான் கன்னிக்கு வரப்போறார். சோ தொழில்ல இருக்கிறவங்க அதிகாரம் செய்யக்கூடிய அளவுக்கு சொல்லுவாங்களே, பெரிய பிசினஸ் மேனா இருந்தா எதை வேணாலும் செய்வாங்க அப்படிங்கிற ஒரு தன்மை. அதே மாதிரி வேலை ஆட்களுக்கு இந்த நேரத்துல முதலாளிகள் பெரிய அளவுல உதவியா இருக்க மாட்டாங்க. அஹ் உங்களுக்கே பொதுவா தெரியும், அவங்க வந்து கொடுக்கணுங்கிற நேரத்துல கொஞ்சம் கிளாஷ் ஆகும்பாங்கல்ல, அந்த மாதிரி அமைப்புகள் நடக்கும். அதே மாதிரி ஐடி செக்டர்ல இருக்கிறவங்க எல்லாம் வேலையில ரொம்ப கவனமா இருங்க. ஏன்னா சுக்கிர பகவான் செப்டம்பர் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் கேதுவோட இணைய போறார். சோ யாருக்கு வேலை போகும், யாருக்கு நிரந்தரமான வேலை அப்படிங்கிறத உறுதியா சொல்ல முடியாது. சோ இந்த அமைப்புகள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே மாதிரி பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற நகைக்கடை, பெரிய அளவுல மெயின்டெனன்ஸ் பண்ற துணிக்கடை, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் கொஞ்சம் வீழ்ச்சி, லாபம் இல்லாம நஷ்டத்துக்கு செயல்படுறாங்க அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் வரும். அதே மாதிரி சூரியன் கேது பிளஸ் சுக்கிரன் கேது ஒரு சிறு காலம் நடக்குது. ஸோ பெரிய பிரபு பிரபலமான அரசியல்வாதியோ இல்ல பிரபலமா இருக்கிறவங்க இந்த மாதிரி அமைப்புலையோ யாருக்கோ ஒரு பாதிப்பு, உடல்நல பாதிப்போ இல்ல சுற்றுச்சூழல் ரீதியா ஏதாவது ஒரு பாதிப்போ அமைப்பு ஏற்படலாம். அதாவது ஒரு பாதிப்பு கண்டிப்பா. ஏன்னா சூரியன் கேதுவும் சுக்கிரன் கேதுவும் இணையும் போதுல பிரபலத்துவத்துல இருக்கிறவங்க, அரசியல் ரீதியா இருக்கிறவங்க, ஏன்னா சூரியன்கிறது அரசியல், சுக்கிரன்கிறது பிரபலத்துவம். சோ இந்த அமைப்புல இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கவனமா இருக்கும். தலைமை பண்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப பாதிக்கும். அரசாங்கமே ஒரு பாதிப்புல உள்ளாகும் அப்படிங்கறத சொல்லலாம். இந்த சூரியன் கேது ஆவணி மாதம் முழுக்க இருக்கும். செப்டம்பர்ல சூரியன் கேது ரொம்ப நெருங்கி வருவாங்க. சரிங்களா? இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இது இல்லாம தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நல்லா இருக்கும், எந்த பாதிப்பும் இருக்காது. மார்க்கெட்டிங் எல்லா விஷயமுமே சூப்பரா இருக்கும். சரிங்களா? இது பொது தகவல். இப்ப வாங்க பன்னெண்டு ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராசி அதிபதி சஞ்சாரம் செய்யறங்கிறத மறந்துடக்கூடாது. எப்ப? செப்டம்பர் எட்டுக்கு அப்புறம்.
சோ இந்த அமைப்பானது உங்களுக்கு தேவையற்ற வீண் செலவுகள், வீண் விரயங்கள், மருத்துவமனைக்கு போற அமைப்பு, மருத்துவ செலவு பண்ற அமைப்பு, ஒண்ணு உங்களுக்கு பண்ணுவீங்க, இல்ல உங்க மனைவிக்கு பண்ணுவீங்க. காரணம் என்ன, ராசிக்கு ஆறாம் அதிபதி சொல்லக்கூடியவர் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அது உங்களுக்கு பாதிப்பா ஏற்படுத்தும், இல்ல உங்க மனைவிக்கு பாதிப்பு ஏற்படுத்தும். ஏன்னா ஏழுக்கு பன்னெண்டாம் இடம் ஏதோ ஒரு ரூபத்துல மருத்துவ செலவு நடக்கும் தான் சொல்லலாமே ஒழிய அது இந்த ரூபம்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி அமைப்புகள் பன்னெண்டாம் இடம்ங்கிறது நாலு எட்டு பன்னெண்டு தொடர்பு. சோ வேற்று ஒரு பெண்ணோட தொடர்பு ஏற்படுறது ஆண்களாக இருக்கும் பட்சத்தில், வேற ஒரு ஆணோட தொடர்பு ஏற்படுது. சோ ரகசிய உறவுகள், தேவையற்ற குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு உண்டான எல்லா உறவுகளும் இந்த நேரத்துல தான் வருவாங்க. அது அப்பா அம்மா சொல்லிதான் வர மாதிரி இருக்கும், இல்ல வேற ஏதாவது ஒரு இந்த சண்டை வரும் பாத்திருக்கீங்களா, இந்த ஒரு சில ரீசெண்டா கூட ஒரு படம் பார்த்தேன், அதுல கூட அந்த சக்காலத்தி அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை விடுவாங்க. சோ அந்த மாதிரி ப்ராப்ளங்கள். சோ தேவையில்லாம மூணாவது மனிதர்கள் தலையிடல உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் இடையே, இல்ல உங்களுக்கும் உங்க கணவருக்கும் இடையே விடாதீங்க. சோ இந்த இது வந்து பிரிவினையை ஏற்படுத்தலாம். மருத்துவ செலவு இல்லாதவர்களுக்கு சன மன வருத்தத்தை உண்டு பண்ணி பிரிவினை ஏற்படுத்தும். மருத்துவ செலவு இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. மருத்துவ செலவுமே குறிப்பா மலக்குடல் சம்பந்தப்பட்ட பகுதி, உங்களுக்குன்னு சொல்லும் போதுல மலக்குடல் சம்பந்தப்பட்ட பகுதி இதுல ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி யூரின் ட்ராக் சம்பந்தப்பட்ட பகுதி, ஆஹ் ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண் உறுப்பு, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் கர்ப்பப்பை, இந்த சம்பந்தப்பட்ட அமைப்புகள் எல்லாம், அதாவது அந்த செக்ஸுவல் ஆர்கன்ஸ்ல கொஞ்சம் ரொம்ப கவனமா இருங்க. எந்த ஒரு ப்ராப்ளமா இருந்தாலும் உடனே போய் செக் பண்ணிருங்க டாக்டர்கிட்ட போய். டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணாம இருக்கும் பட்சத்தில் அங்க ஏதாவது ஏதாவது ப்ராப்ளத்தை உருவாக்கும். ஏன்னா பன்னெண்டுல இருக்கிற செவ்வாய் பகவான் ஆறாம் வயது. ஸோ அடிவயிற்றுல உள்ள பகுதிகளில் எது முக்கியமான பகுதிகள், மேஜர் ஆர்கன்ஸோ அதுதான் பாதிக்குமே ஒழிய வேற எதையும் பாதிக்காது. அதே மாதிரி பொருட்கள் திருடு போறது, களவு போறது, காணாம போறது, இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும். பன்னெண்டாம் இடத்துல செவ்வாய் பகவான் வரும்போதுதான் நம்மளோட பொருட்கள் நிறைய விஷயங்கள் காணாம போறது அப்படிங்கிற அமைப்புகள்லாம் வரும். ஸோ பொருட்களை பத்திரப்படுத்திக்க வேண்டியது உங்களுடைய கடமை, சரிங்களா? எதையாவது ஒண்ணு எங்கேயாவது மறந்து வச்சுக்கிட்டு யார்கிட்டயாவது கோவப்படுறது, இதெல்லாம் நடக்கும், சரிங்களா? தொழில் இயங்காம இருக்கிறது, தொழில் டல்லா போகுதே, ஏன்னா பன்னெண்டுல செவ்வாய் செலவு பண்ணிக்கிட்டே இருக்கணும். ரொம்ப டல்லா போகுது, வியாபாரம் நடக்க மாட்டேங்குது, செலவு பண்றதுக்கு பணமே இல்லை, எப்படா செலவு பண்றது அப்படிங்கிற ஒரு பைத்தியக்கார மனநிலையை உருவாக்குற தன்மை. அதாவது பணம் பணம் செலவுக்கு தேவைப்படும், ஆனா பணம் இருக்காது, தொழில் நடக்காது, இயக்கம் கம்மியாகும். சூரியன் சனி தொடர்பு செப்டம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் இதை நீங்க பார்க்கலாம். அப்ப தொழிலுங்கும் போதில ரொம்ப நிதானமா பண்ற மாதிரி இருக்கும், சரிங்களா? தொழிலை வச்சு ரொம்ப கவனமா பாத்துக்கோங்க. அதே மாதிரி ராசிக்கு பத்தாம் இடத்துல சுக்கிரன் கேது இணைவு. சோ மனைவியாரின் உடல்நிலை இந்த நேரத்துல மனைவிக்கு ஒண்ணு தலைவலி வரணும், மனைவிக்கு தலைவலியால பிரச்சனை, இல்ல மனைவிக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட குழந்தை உருவாகுது அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற அமைப்பு, இல்ல அமை மனைவிக்கு வேற ஏதாவது ஆப்ரேஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தலைவலி, இந்த மாதிரி உள்ள அமைப்பு. ஸோ இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப கவனமா நீங்க தான் பாத்துக்கணும். தேவையில்லாம ஒரு விஷயங்கள்லாம் அவங்க ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரி நீங்க பண்ணக்கூடாது, டிப்ரெஷன் ஆகுற மாதிரி பண்ணக்கூடாது. இல்லாட்டி அவங்க பிரிஞ்சு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க, நீங்க உங்க வீட்டுல இருப்பீங்க.
சோ எதுலையுமே நிதானமா இருக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சரிங்களா? அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல கவனம் இருக்காது. சனி பகவான் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது வந்து சூரியனோட தொடர்பு கொள்றது வந்து தந்தையே ப குழந்தைங்களை அடிக்கிறதுனால படிக்க மாட்டேன்னு வீம்பு பண்றது. எல்லாரும் என்னை அடிக்கிறீங்க, நான் என்ன தப்பு பண்ணேன், எனக்கு வர்றது தானே வரும் அப்படின்னு ஆர்கியூமெண்ட்ஸ் நடக்கிறது. குழந்தைங்க ஆர்கியூமெண்ட்ஸ் இந்த நேரத்துல கடுமையா பண்ணுவாங்க விருச்சிக ராசி குழந்தைகள் தான் இருக்கிறவங்க. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களும் படிப்புல இந்த நேரத்துல கவனம் விலகும். தேவையில்லாத விஷயங்கள்ல தான் மைண்ட் வேலை செய்யும் மொழியே தேவைப்படுற விஷயத்துல வேலை செய்யாது. திருமணம் ஆகாதவர்களாக இருக்கும் பட்சத்தில் திருமண பாக்கியம் கைகூடி வரும். அதே மாதிரி புதிய புதிய ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் கிரியேட் ஆகும். ஸோ அந்த ரிலேஷன்ஷிப்லாம் கிரியேட் ஆகாம பாத்துக்கோங்க. சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். விசாக நட்சத்திரக்காரர்கள். விசாக நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை ஏமாளிகளாக அதிகமா மாற்றப்படுவீங்க. பொருளை இழப்பவர்களாக மாறுவீர்கள். எவனோ வாங்கின காசுக்கு நீங்க கடன் கட்டுறீங்க அப்படிங்கிற அமைப்பு. யாரோ ஒருத்தன் வாங்கியிருப்பேன், அதுக்கு நீங்க வட்டி கட்டிட்டு இருப்பீங்க ஜாமீன் போட்டதுனால. சோ இந்த ஜாமீன் சம்பந்தப்பட்ட எப்பயோ போட்ட ஜாமீனுக்கு இப்ப மாட்டிக்கிறது, எப்பயோ போட்ட ஒரு வாக்குறுதிக்கு இப்ப மாட்டிக்கிறது, இந்த மாதிரி அமைப்புகள். சோ முன்னாடி எதுவும் இந்த மாதிரி ஜாமீன் போட்டா மாட்டிக்குவீங்கன்னு சொன்ன காலகட்டம் இருக்கும் பாத்தீங்களா? அந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா இப்ப நீங்க மாட்டிக்குவீங்க. அதுவும் குறிப்பா பெண்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புல, நகை சம்பந்தப்பட்ட அமைப்புல அதிகமா நகையை தொலைப்பீங்க, இல்ல நகையை அடகு வைப்பீங்க, இல்ல பெண்களால ஜாமீன் போட்டு அந்த பணத்தை நீங்க கட்டுவீங்க. சோ இந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் கவனமா பாத்துக்கோங்க. தொழில் அதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் தொழில் நல்லா இருக்கும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு தொழில்ல எந்த பாதிப்பும் இருக்காது. அதாவது தொழில் கிடு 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 கிடுன்னு வளர்ந்துகிட்டே இருக்கும், அது ஒரு குறையும் இல்லை. அதே மாதிரி நண்பர்கள் உதவியும் இந்த நேரத்துல கிடைக்கும். ஐந்தாம் இடத்துல இருக்கிற சனியோட வக்ர பார்வை வந்து இந்த நேரத்துல சூரியனும் வரும்போதுல உங்களுக்கு யோகமா வேலை செய்யும். அதாவது எப்படின்னா வேலைக்காரங்க வேலையை மட்டும்தான் பார்ப்பாங்க, வேற எதையும் பார்க்க மாட்டாங்க. புதுசா வேலைக்கு ஆள் எடுக்கிறத பார்த்து நம்மளை எங்கே முதலாளி வேலையை விட்டு தூக்கிடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தாலே ஒழுங்கா வேலை பார்ப்பாங்க எல்லாரும். ஸோ இது உங்களுக்கு லாபத்தை தர மாதிரி உள்ள அமைப்பு தான். அதே மாதிரி பள்ளி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்புல ஒரு குறையும் இருக்காது. கல்லூரி மாணவர்களுக்குமே படிப்புல எந்த பிரச்சனையும் வராது. நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை, படிப்புல இருந்த பிரச்சனை, புக்ஸ் இல்லை, நோட்ஸ் இல்லை, எனக்கு ஒழுங்கா கான்சென்ட்ரேட் பண்ண முடியல, எதாவது பிரச்சனை இருந்துச்சு, எல்லாமே தெளிவாயிரும். விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்ல. இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம் தான். ஸோ இந்த அமைப்பை நீங்க வாய்ப்பை இப்போ கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னாவே உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு பெற்றோர்களுக்கு இந்த நேரத்துல தந்தைக்கு உங்களால் ஏதாவது நிச்சயம் ஆதாயம் உண்டு, பேரு பெருமை கிடைக்கும். அந்த பேரு பெருமை கிடைக்கிறத நீங்க சரியான வழியில பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களால உங்கள் தந்தை மகிழ்ச்சி அடைவார். தாயாருடைய உடல்நிலை தேடி வரும், தந்தையாருடைய உடல்நிலை தந்தைக்கு பேரும் புகழும் கிடைக்கும் உங்களால. சோ விசாக நட்சத்திரக்காரர்கள் தந்தையாருக்கு தந்தைக்கு உங்களால ஏதோ ஒரு நல்ல நிகழ்வு, நல்ல பேச்சுவார்த்தை, நல்ல சிரிக்கிற மாதிரி ஒரு சந்தோஷம் அமைப்பு கிடைக்கும். எல்லாத்துக்கும் தயாரா இருங்க. சரிங்களா? அடுத்தது அனுஷ நட்சத்திரக்காரர்கள். அனுஷ நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதியே வக்ரமா இருக்கிறார் அப்படிங்கறதான் முதல்ல பார்க்கணும். ராசியாதிபதி பன்னெண்டுல இருக்கார். சோ நீங்க இந்த நேரத்துல பெரும் பணம் இழப்பீடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அனாவசியமா யார்ட்டையும் பெரும் பணத்தை கொடுக்க கூடாது, யாரையும் நம்பக்கூடாது. அப்படி நம்புனீங்கன்னா பணம் போயிடும். அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை இந்த நேரத்துல சீர்குலைகிறது. அவன் நீ பெரியவனா நான் பெரியவனாங்கிற வாக்குவாதம் வருது. என்னோட பெரியாளா நீ, உன்னோட பெரியாளானா அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தை வருது. அதே மாதிரி ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவி உங்களை ஒன்னே இல்லாட்டி வேற யாரும் இல்லையா, நான் வேலைக்கு போய் சம்பாதிக்கிறேன்னு அவங்க தனியா போயிடுது. தனியா போய் பிரிஞ்சு சம்பாத்தியத்துக்கு போய் உங்களை விட்டுட்டு போறது. பெண்களா இருக்கும் ஆண்கள் பொதுவாகவே சம்பாத்தியத்துல இருப்பாங்க. அவங்க வந்து நீ இல்லாட்டி வேற யாராவது எக்ஸ்ட்ரா அஃபேர்ஸை தேடி போவாங்க. உங்க அதாவது அனுஷ நட்சத்திர பெண்கள் வேற ஒரு ஆளை தேடி போவாங்க. அதாவது பெண்களின் கணவர் வேற ஒரு ஆளை தேடி போறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் நடக்கும். ஜாப் வேலை பார்க்குற இடங்கள்ல நிறைய அவங்களுக்குள்ள அதாவது தப்பான மனநிலை. காரணம் ஒரே ஒரு விஷயம் தான், சுக்கிரன் கேதுவோட இணைவு. ஏழாம் அதிபதி கேதுவோட என்ன இருந்துச்சா என்ன, மனைவியோ உங்களோட பார்ட்னர்ஸ் கன்ஃபியூஸ் ஆகணும், உங்க மேல எரிச்சல் படணும். நீங்க பன்னெண்டுக்கு வந்துட்டீங்க, பேசிக்கு எட்டுல குரு. ஸோ இந்த தேவையில்லாத நியூசன்ஸை கிரியேட் பண்ற விஷயங்கள் தான் இந்த நேரத்துல குழப்பங்கள், மனக்குழப்பங்கள் தான் அதிகமா இருக்குமே ஒழிய, ஆஹ் அந்த சனி அஞ்சாம் இடத்துல சனி தப்பான எண்ணங்களை கொடுக்க, சூரியன் பார்வை, ஸோ எல்லாமே தப்பு தப்பா உங்களுக்கு யோசனை கொடுக்கறதுக்கு தான் ஆள் இருப்பாங்களே, சரியான வழிகாட்டுதலுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ சரியான வழிகாட்டுதல் யாரோ அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது யாரா வேணாலும் இருக்கலாம். இல்லாட்டி உங்களே நீங்களே மனசை ஒருநிலைப்படுத்தி நிதானப்படுத்தி என்ன நடக்குது நம்ம நிதானமா யோசிப்போம், அமைதியா யோசிப்போம், லேட்டானாலும் பரவாயில்லன்னு ஒரு வேலையை பாருங்க. ஒண்ணும் இல்லை, எட்டு மணிக்கு ஒரு வேலையை பார்க்கணும், எட்டரைக்கு கூட பார்க்கலாம், தப்பு இல்லை. நம்ம அதை கரெக்டா ப்ரெஷர் இல்லாம பண்ணோமா நிதானமா பண்ணோமாங்கிறது தான் விஷயம். அது மாதிரிதான் உங்க ஒய்ஃப்ட்ட ஒரு விஷயத்த பேசுறதுக்கு முன்னாடி ஒரு பத்து நிமிஷம் க யோசிச்சுட்டு பேசுங்க. ஒரு கணவர்கிட்ட பேசுறோமா ஒரு ஹாஃப் அன் அவர் இதை யோசலாமா வேண்டாமான்னு ஒரு கன்ஃபியூஸ் பண்ணி ஒரு தெளிவா எடுத்து அப்புறம் பேசுங்க. இது ஸ்மூத்தா கொண்டு போகும். இதை தாண்டி ஏதாவது ஒண்ணு பண்ணீங்கன்னாவே ப்ராப்ளம் கிரியேட் ஆயிடும். ஸோ யாருக்கிட்ட என்ன பேசுறோங்கிறதுல ரொம்ப முக்கியமா கவனமா இருங்க. தேவையில்லாததை பேசி குடும்பத்துக்குள்ளேயும் அதே மாதிரி உறவினர்களிடையும் மனச மனசை விட்டு பேசுறேங்கிற பேர்ல தேவையில்லாததை பேசி வாக்குவாதம் பண்ணிக்காதீங்க. குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு நல்லா இருக்கும், விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். தந்தைக்கும் உங்களுக்கும் வாக்குவாதம் ஏற்படும். குழந்தைகள் தந்தையுடன் வாக்குவாதம் செய்வார்கள். அதே மாதிரி கல்லூரி மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் படிப்பு எல்லாமே நல்லா இருக்கு, தாய் தந்தையரோட உழைவு அர்ப்பணிப்பு எல்லாமே சூப்பர், ஓரளவுக்கு பரவாயில்ல. அதே மாதிரி நீங்க அட்வைஸ் பண்ற மாதிரி இருக்கிற இடத்துல இருக்கீங்கன்னா, அட்வைஸ் பண்ற மாதிரி இடத்துல இருக்கிறதுனா என்ன, டீச்சர் ஸ்டாஃப்ஸ் இந்த மாதிரி இருக்கிற அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்களை தேடி வரும். அது பதவி உயர்வா, கௌரவமா, பட்டமா, இல்ல நண்பர்கள் அறிமுகமா, எதிர்பாராத நட்பு பழக்க வழக்கமா அப்படின்லாம் தெரியாது. ஆனா ஒரு நட்பு பழக்கம் ஏதோ ஒண்ணு எதிர்பார்க்காத ஒரு விஷயம் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். அது எது யாருக்கு? ஆசிரியர் மாதிரி இந்த சொல்ற இடத்துல இருக்கிறவங்களுக்கு, குருஸ்தானத்துல இருக்கிறவங்களுக்கு, சரிங்களா? அடுத்தது கேட்டை நட்சத்திரக்காரர்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதினு சொல்லக்கூடிய புதன் பகவான் கேதுவோட இணைகிறார். செவ்வாய் பன்னெண்டுல இருக்கார். ராசிக்கு ஏழாம் அதிபதி கேது இணைகிறார். அப்ப உங்க வீட்டுல கண்டிப்பா இந்த காலகட்டத்துல மாலை போட்டுருவீங்க எல்லாரும் அப்படின்னே சொல்லலாம். கணவன் மனைவி வயதானவர்களாக இருக்கும் பட்சத்தில் எல்லாரும் மனம் மாலை போட்டு போயிடுவீங்க, மாலை போடுவீங்க, கோயிலுக்கு மாலை போடுவீங்க. வயதானவர்கள் இல்லாத பட்சத்தில் அப்ப நீங்க வந்து மாலை போடுறதுனால எல்லாருமே அந்த விரத முறையில இருப்பாங்க அப்படிம்பாங்க. விரத முறையில கண்டிப்பா கட்டுப்பாடான வாழ்க்கையில நீங்க இருக்கணும் அப்படிங்கிறது அமைப்பு. சோ இந்த அமைப்பானது உங்களுக்கு எல்லா வகையும் பாசிட்டிவா கொடுக்குமே ஒழிய நெகட்டிவ் இருக்காது. சரி, நான் விரத முறையில இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? ஆப்ரேஷன் நடக்கும் யாருக்காவது ஒருத்தருக்கு, குடும்பத்துல ஒருத்தருக்கு. அது அதிகபட்சம் மனைவிக்கா இருக்கலாம், இல்ல உங்களுக்கா இருக்கலாம். உங்களுக்கும் இருக்கும் பட்சத்தில் தலையிலே நடக்கும். தலையில தோல் சம்பந்தப்பட்ட பிளாஸ்டிக் சர்ஜரி, இல்லாட்டி இந்த இடத்துல இந்த சதையை தூக்கி இந்த இடத்துல வைக்கிறேன்னு சொல்லுவாங்கல்ல, அதான் பிளாஸ்டிக் சர்ஜரி தான் நான் சொல்றேன். மற்றபடி தலையில மூளை நரம்பியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையால சர்ஜரி, ஸோ இந்த மாதிரி காது சம்பந்தப்பட்ட சர்ஜரி, ஸோ இந்த மாதிரி சர்ஜரி ரிலேட்டடா இந்த காலகட்டத்தில் ஆய கேட்டை நட்சத்திரக்காரர்கள் இருக்கும். ஜனனகால ஜாதகத்தில் கேது பாதித்தவர்களுக்கு, கேது பாதிக்காம இருக்கிறவங்களுக்கு சிறிது சிறிது ஏமாற்றங்களும் மனக்கசப்புகளும் வாழ்க்கை பற்றிய அனுபவங்களும் கிடைக்கும். ஸோ பாசிட்டிவா இருந்தா மாலை போட்டுருவீங்க, நெகட்டிவா இருந்தா சர்ஜரி பண்ணுவீங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படிங்கிற அமைப்பு இருக்கும் பட்சத்தில் வாழ்க்கை பற்றிய அனுபவங்கள் கிடைக்கும். இதை தவிர வேற எதுவும் நெகட்டிவா நடக்கிறதுக்கு வேலை இல்லை. அதே மாதிரி வீடு, மண்டி, மனை, வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புலாம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. பள்ளி மாணவர்களுக்கு படிப்பு கூட நல்லா இருக்கு. அதே மாதிரி விளையாட்டுத்துறை போட்டிகள் எல்லாம் நீங்க பெரிய ஆளா வருவீங்க. அதே மாதிரி கல்லூரி மாணவர்களும் நல்ல முறையில படிப்பீங்க. படிப்பை தவிர வேற எதுவும் ஃபோக்கஸ் பண்ண மாட்டீங்க அப்படிங்கிற அமைப்பு வரும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. ரொம்ப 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 நல்லதுன்னா என்ன, பிரிவினை ஏற்படுத்தினா போயிட்டு போகுது அப்படின்னு நினைச்சிட்டு வாங்க. இல்லாட்டி அது உங்களை தேவையில்லாத சுத்தல்ல விட்டு கிறுக்கனாக்கி விட்டுரும். சரிங்களா? அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. ஸோ அதை நீங்க பார்த்துக்கோங்க. சரியா? வீடியோ இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.